ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. ஸ்ரீ முதலியாண்டான் திருவடிகளே சரணம். நீலா துங்க ஸ்தனகிரி தடி சுத்தம் உத்போத்திய கிருஷ்ணாம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிர சித்தமத்யாபயந்தி சோசிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யாபலேத் கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நமயிதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவையர் புதுவையாண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள். நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொற்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கென்னை விதியன்று இம்மாற்றமே நாம் கடவா வண்ணமே நல்கு. கன கனைத்து இளம் கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முளைவழிய நின்று பால் சோர நனைத்தில்லம் நன் சேரார்க்கும் நற்செல்வன் நங்காய் பனித்தலை வீழ நின் வாசற் கடைப்பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினி யானை பாடவும் நீ வாய்த்திரவாய். இனிதான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்து ஏலோர் எம்பாவாய். கனைத்து இளம் கற்று எருமை கன்றுக்கு இறங்கி. இது இந்த பாசுரம் பார்த்தன்பள்ளி என்கின்ற திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் பண்ணும்படியாய் அமைந்ததான பாசுரம். பார்த்தன் பள்ளியில் இருக்கக்கூடிய பெருமான் மனத்துக்கினியானாய் இருப்பான் என்று சொல்லும்படியான பாசுரம். கனைத்து இளம் கற்று எருமை. கனைத்து என்றால் பகவத் அனுபவத்திலே ஈடுபட்டிருந்த சிஷ்யர்கள் வைஷ்ணவர்கள் அதை விடுத்து புறம் போன பின்ப பின்பு இந்த ஸ்ரீ வைஷ்ணவர்களானவர்கள் இப்படி அவர்கள் இந்த பகவத் விஷயத்தை கேட்காமல் போகின்றனரே என்று நினைத்து குமரி. இளம் கற்று எருமை என்றால் இளம் கன்றை உடைய எருமை. இந்த இளம் கன்று யார் என்றால் இளைய இளமையான சிஷ்யர்களை உடைய ஆச்சாரியன். தன் கன்று அனுவர்த்தனம் செய்த செய்யாதிருக்க தன் நிர்ஹேதுக கிருபையினாலே தானே இறங்கு ஞானம் அளித்து. இளம் கன்று என்றால் உருவத்திலே சிறிதாயும் ஞானத்திலே பெருத்ததாயும் இருக்கக்கூடிய நம்மாழ்வார் போன்றவர்கள். உடையவர் போன்ற கிருபா மாத்திர பிரசன்ன ஆச்சாரியர் களைத்து இளம் கற்றெருமை என்பது எதனால் என்றால், ஆளவந்தார் வாக் ஆக்கியாழ்வானை வாதத்தால் வென்று, இந்த வாதத்தினால் வென்றதை அதுவும் சிறு வயதில் ஆக்கியாழ்வானை வாதத்தால் வென்றார். இவ்வளவு சிறியவனான ஒருவன், ஒரு குழந்தை வந்து இவ்வளவு பெரிய ஞானியான பெரிய வித்வத்தை படைத்த ஒரு பண்டிதரை வென்றி வென்றிருக்கிறாரே என்று பூரித்து போய் அந்த இளவரசி அந்த அரசி தன்னுடைய குழந்தையாகவே இவரை பாவித்து வளர்த்து வந்து அந்த ராஜ்யத்தையும் கொடுத்து இந்த ராஜ்யத்தை ஆளும்படி செய்தாள். நாதமுனிகளோடே இருந்த ஆள வந்தார் இவ்வா இவ்வாறு பிரிந்து போய் ஒரு ராஜ்யத்தை ஆழ்ந்து கொண்டு ஆள் ஆண்டு கொண்டிருக்கிறார். திரும்ப இவர் நம்முடைய சம்பிரதாயத்திற்கு திரும்பி வர வேண்டுமே என்று எண்ணி மணக்கால் நம்பியானவர் அவரிடத்திலே சென்று சத்விஷயங்களை எல்லாம் சொல்லி திரும்பவும் நம்முடைய சம்பிரதாயத்திற்கு அழைத்து வந்தார். கற்று கனைத்து இளம் கற்று எருமை நினைத்து என்றால் சிஷ்யர்கள் வந்து கிட்ட பெறாமையால் அவர்களை நினைத்து, எப்படி மணக்கால் நம்பி ஆளவந்தாரை நினைத்து எவ்வா எவ்விதமாக வேணும் இவரை நம் அகத்தே கொள்ள கொள்ள வேண்டும் என்று பிரயத்தனப்பட்டாரோ பிரயாசைப்பட்டாரோ அதுபோல நினைத்து முலை வழியே நின்று பால் சோர, ஒரு பால் குடிக்கும் க குழந்தைக்கு தாய் முளைப்பாலே தாரகம். தாரகம் என்றால் அது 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 அதை குடித்துதான் அது வாழும், ஏனையவற்றை அந்த குழந்தையால் ஏற்க இயலாது. அதுமா போலே ஞானம் பெறவிருக்கும் சிஷ்யனுக்கு ஆச்சாரியன் திருவடிகள் தான் தாரகம். நாதமுனி தடி திருவடி சம்பந்தம் உள்ள மணக்கால் நம்பி வழியாக நமக்கு நம்முடைய ஆச்சாரியன் திருவடியே பிரதானம். நின்று பால் சோர நிலையான ஞானப்பாலை பொழி பொழிய உபதேசிக்கும் இடத்து தான் தாழ நின்று உபதேசித்த மணக்கால் நம்பியை குறிக்கும். மணக்கால் நம்பி ஆச்சாரியனாய் இருக்க இருக்கிறார். ஆள வந்தார் சிஷ்யனாயிருந்து அவரிடத்திலிருந்து ஞானத்தை ஸ்வீகரித்துக் கொள்கிறார். ஆனால் இங்கே ஆச்சாரியரான மணக்கால் நம்பி அந்த சிஷ்யரான ஆளவந்தாரிடம் சென்று ஒரு சில உபதேசி உபதேசங்களை செய்து அதன் பிறகே ஆளவந்தார் மணக்கால் நம்பிகள் இருக்கும் இருக்கும் இடத்தில் வந்து ஏனையவற்றை கற்றுக்கொண்டார். முதலில் அவரை தன் பக்கல் இழுப்பதற்காக மணக்கால் நம்பி முன்னே இறங்கிச் சென்று தான் ஆச்சாரியன் என்ற நிலையிலிருந்து இறங்கிச் சென்று அவரிடத்திலே பல விசேஷன அர்த்தங்களையும் சம்பிரதாய அர்த்தங்களையும் உபதேசித்து அவருக்கு ருச்சி உண்டாக்கி அவரை நம் பக்கலிலே இழுத்து வந்தார். அதுபோல ஆச்சாரியர் ஆச்சாரியர் தான் தாழ நின்று உபதேசித்த ஞானப்பால் நினைத்தில்லம் சேரார்க்கும் பெருமானை சேராதிருப்பின் தரிக்கலாகாது என்கின்ற எண்ணத்தை உடையதானது நினைத்தில்லம் சேரார். இது எப்படி எனில், சக்கரவர்த்தி திருமகன் காட்டிற்கு செல் செல்ல செல்கிறான். பரதன் அங்கே வந்து உன்னை விடுத்து என்னால் இருக்க இயலாது என்று பலவாறு அழுது புலம்புகிறான். அவரை ஆசுவாசப்படுத்துகிறார் நம் சக்கரவர்த்தி திருமகன். பரதன் பாகவதனானபடியால், உத்தமமான பாகவதனானபடியால் பெருமாள் இல்லையேல் தன்னால் தரித்திருக்க இயலாது என்று எண்ணுகிறார். தன்னை அடைந்து உபதேசம் கேட்கு கேட்கும் சிஷ்யனுக்கு சாம்சாரிக தாபம் எல்லாம் அருகும்படி குளிர கடாட்சிக்கும் பண்ணும்படியான ஆச்சாரியர். ஏறு அடர்த்ததும் ஏனமாய் நிலம் கீண்டு முன்ராமனாய் மாறு அடர்த்ததும் மண் அடர்ந்ததும் சொல்லி பாடிவன் பொன்னிப்பேர் ஆறு போல் வரும் கண்ணநீர் கொண்டு அரங்கன் கோயில் திருமுற்றத்து சேருசை தொண்டர் சேவடி செழுன் சேரியன் சென்னிக்கு அணிவே என்பது போலே அந்த அரங்கனுடைய திருமுற்றத்துக்கு அடியாராய் இருப்பதை நினைத்து நினைத்து மருகி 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 அது கிடைக்க வேண்டும் என்று எண்ணி இருக்கை நற்செல்வன். செல்வம் என்பது எம்பெருமானுடைய திருவடியையும் ஆச்சாரியனுடைய திருவடியையும் குறிக்கிறது. அவனுடைய திருவடிகளை சிந்தித்து ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழிவிலா அடிமை செய்யப்பட்ட நம்மாழ்வார் அவர்தான் செல்வன், செல்வம் அனைத்தையும் பெற்ற செல்வன். திரு அதை போல திருவரங்கச் செல்வமுற்று திருத்தி வளர்த்து போன்ற நம்பெருமாள் எம்பெருமானார் அவர் செல்வன். ஏனென்றால் இவர்கள் இருவருக்கும் பெருமானுடைய க கிருபா கடாட்சம் பரிபூர்ணமாய் சித்தித்திருக்கிறது. இதிலே எம்பெருமானாருக்கு ஆச்சாரிய கிருபா கடாட்சமும் பரிபூர்ணமாய் இருந்திருக்கிறது. ஒரு சத்விஷயத்திலே ஈடுபட்டு போந்திருக்கின்ற ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு செல்வம் செல்வம் எனில் ஆச்சாரிய கிருபா கடாட்சமும் பகவதன் அனுபவமுமே பெருஞ்செல்வமாக கருதி போதுபோக்கிக் கொண்டிருப்பர். தங்காய் என்றால் இடதுகை போலவரே. அப்படி பெருந்த செல்வத்தை உடையவரான விலட்சணமான ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு இடதுகை போன்றவரே. ராமஸ்ய தட்சிணோ பாகு என்று எப்படி இளைய பெருமாள் சக்கரவர்த்தி திருமகனுடைய நிழற்போலேயே தொட தொடர்ந்து தொடர்ந்து எங்கும் சென்று கொண்டிருந்தானோ, எப்படி அந்த இளைய பெருமாள் ஒரு இமைப்பொழுதும் கண்மூடாமல் காவலிலே இருந்தானோ, அதுபோல மதுரகவி ஆழ்வாரும் நம் ஆழ்வாருக்கு அனைத்து விதமான சர்வகால சர்வதேச சர்வ பிரகரணங்களிலும் கைங்கரியம் செய்து கொண்டு அவருடைய திருவடியிலேயே மன்னி கிடந்தார். அவர் நம்பியை கண் கண்டுவிட்டு வாரும் என்று சொன்ன பொழுதும் கூட நம்பியை கண்டுவிட்டு வந்து ஆழ்வாரை பற்றி தான் பாசுரங்கள் பாடினார். இது மதுரகவி ஆழ்வாரின் நெருப்பு. எம்பெருமானாருக்கு வடுக நம்பிகள் என்பவர் அத்தியந்த கைங்கரியம், அந்தரங்க கைங்கரியங்கள் செய்து கொண்டிருந்தார். அதுபோலவும் எம்பெருமானுக்கு எம்பெருமானாருக்கு முதலியாண்டான் இடதுகை போலவும் இங்கே நங்காய் என் தங்காய் என்றால் தங்காய் என்றால் இடதுகை போன்றவர்கள் என்று அர்த்தம். அப்பொழுது இவர்களை எல்லாம் இங்கே குறி குறிப்பிடும்படியாய் அமைந்திருப்பது இந்த சொல் தங்காய். பனித்தலை வீழ நின் வாசற்கடை பற்றி. பனி என்பது அறிவு, அறிவு என்னும் அமுது ஆறுதலை பற்றி வாய்க்கொண்டதே என்கின்றபடியே அறிவு என்பதை ஞானமாகும். அந்த ஞானம் நம்மால் வருவதான ஞானம் அல்ல, அது தானே வருவது. அது பகவானால் உண்டாக்கப்பட்டதான ஞானம். இந்த பனி எப்படி தேகத்தை பாதிக்கும்? சூரியன் அகலும், சூரியனால் அது அகலும். ஞானம் தேகத்திலும் தேகாபிமானத்தி தேகாபிமானிகளுக்கும் பாதகத்தை தரும். இந்த தேகத்தையே ஆத்மா என்று எண்ணிக்கொண்டிருப்பவர்களுக்கும் இந்த தேகத்தையே பிரீத்தியாக போஷணம் பண்ணி கொண்டிருப்பவர்களுக்கு தீங்கை விளைவிக்கும். சரி, தேகம் என்பது சேதனா சேதனங்களை தேகமும் சேதனனாகிய ஆத்மாவும் தன்னைத்தானே அனுபவித்துக் கொண்டிருப்பதை ஆச்சாரியனான சூரியன் வந்து அந்த அக்ஞானம் என்கின்ற இருளை போக்கி நமக்கு ஞானத்தை விளைவிக்க தருகிறார். லோக திவாகரமான நம்முடைய ஆச்சாரியன் நமக்கு ஞானத்தை விளைவிக்க தருகிறார். நின் வாசல் கடைப்பற்றி சரம பர்வனிஷ்டர்களாய் உன்னுடைய திருவடி துவாரத்திலேயே இருக்கும் இருப்பை வேண்டிக் கொண்டிருக்கும் ஆச்சாரியர்கள் ஸ்ரீ வைஷ்ணவர்கள். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற என்றால் இப்படி இருக்கக்கூடிய பாகவதர்களிடத்திலே யாராவது அபச்சாரப்பட்டாராயின் அவரிடத்திலே சீறி கொண்டு வரும் நம் பெருமாள். அது எப்படி எனில், இலங்கைக்கு அரசனான, இலங்கை என்னும் பட்டினத்திற்கு அரசனான ராவணன் பிராட்டியை அபகரித்தது மட்டுமல்லாமல் பெரிய உடையாரைக்கும் ஒரு ஹானியை விளைவித்தபடியால் மிகுந்த சீற்றத்தை எடுத்து மிகுந்த சீற்றத்தோடு அந்த இராவணனை அழைத்தார். சம் திருஷ்டி சித்தாபகரினாம் என்று, சித்த அபகரினாம் என்று நம்முடைய மனதை நாமே அபகரித்து கொண்டது போல மனத்துக்கினியான ராமனின் வடிவு நம்முடைய சித்தத்தை அபகரித்து கொண்டது. அனைவருக்கும் மனதுக்கு இனியவனாகிய ராமன் பூம்சம் திருஷ்டி சித்தாபகாரினாம் என்று வாக்கியத்தில் சொல்லப்பட்டதான நம்முடைய சித்தத்தை அந்த ராமன் அபகரிக்கிறான். எப்படி எனில், திருமங்கை மன்னன் பரகால நாயகியாய் இருந்து பார்த்தன்பள்ளி எம்பெருமானை தேவதேவனே, தாமரையாள் கேள்வனே என்றெல்லாம் சொல்லி அவன் அனுபவிக்கிறார். அவனுடைய இந்த அழகை பார்த்து மையல் கொண்டு அனுபவிக்கிறார். அரக்கர் ஆவிமாள அன்று ஆழ்கடல் சூழ் இலங்கை செற்ற குரக்கரசன் என்னும் என்றும் கோல கோலவெல்லி என்றும் மாமதியை நெருக்கும் மாட நீடு நங்கை நின்மலன் தான் என்று என்று ஓதி பறக்கழித்தால் என் மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவளே. இங்கே பாருங்கள், பார்த்தன் பள்ளியிலே இருக்கக்கூடியதான எம்பெருமான் எப்பேற்பட்டவன் என்றால் நம்முடைய கோலவில்லி ராமன், அவனை அனுபவிக்க வேண்டும். ராமன் என்றாலே ரமதீதி இதி ராமக என்று மனதிற்கு மிகவும் ரம்யமானவன். வடிவிலும் சரி, குணத்திலும் சரி, அவனுடைய கீர்த்தியிலும் சரி மிகவும் ரம்யமாய் இருக்கக்கூடியவன். பக்கலிலே வந்து உட்கார்ந்து கொள்ளக்கூடியவன். பாடவும் நீ வாய் திறவாய். இங்கே பாட்டு பாட்டு என்றால் மிருதசஞ்சீவன மானராம் விருத்தாந்தத்தை உரலிலே கட்டுண்டு மரங்கள் இரண்டையும் சாப விமோசனம் தந்த விருத்தாந்தம், இந்த கள்ளச்சகடத்தை உதைத்த விருத்தாந்தம் என்று அவனுக்கு சொல்ல சேஷ்டிதங்களா இல்லை. இப்படி எவ்வளவோ சேஷ்டிதங்கள் இருக்கு. இந்த சேஷ்டிதங்களை பாடுவதை பா பேசுவதையே பாடுவது ஆக கூறுகிறார் இங்கே. பாடவும் நீ வாய் திறவார், இனிதான் எழுந்திராய், இப்படி போய் தூங்கிக் கொண்டிருக்கின்றாயே என்று ஆற்றாமையால் கேட்கின்ற கேள்வி. இப்படியும் இப்படியும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயா என்றால் இது இதென்ன பேருறக்கம், இது என்னடா இது இவ்வளவு பெரிய உறக்கம் என்று இவ்வளவு எல்லாம் சொல்லி கூப்பிடுகிறோமே, இவ்வளவு உறக்கம் என்ன எனில் அது உறங்குவதில்லை, பகவத் அனுபவம். அப்பேற்பட்ட பகவத் அனுபவம் என்ன அனுபவம் என்னால் மேய்ச்சல் தரையில் தரையிலே அசை போடலாமா? மாடுகள் மேய் மேய்ச்சலுக்கு போய் நன்றாக புல்லையெல்லாம் மேய் மேய்ந்து இட ஒரு இடத்திலே அந்த இடத்திலே உட்கார்ந்து கொண்டு தான் உண் உண்ட அந்த புல்லை எல்லாத்தையும் அசை போடுமாம். வாயிலே அடக்கி வைத்திருக்கின்ற புல்லை எல்லாத்தையும் அசை போடுமாம். அதை போல பகவத் அனுபவத்தை எண்ணி அன்று கோலாகலத்தோடு ஒரு பெரிய உற்சவம் கண்டருளினான் பெருமாள். அந்த உற்சவத்தில் நாமும் பங்கு பெற்று நாம் மீண்டு திரும்பி வீடு திரும்பும் பொழுது நாம் அனுபவித்தவற்றை எல்லாம் அவன் கண்டருளின அந்த உற்சவத்தின் கோலாகலத்தை எல்லாம் எண்ணி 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 அசை போட்டு கொண்டே நாம் வருவோம் அல்லவா? நம்முடைய யாத்திரையை எண்ணி அசை போட்டு கொண்டே ஒரு மீதி மீதி இருக்கும் நாட்களை எல்லாம் நாம் நகர் அடுத்த உற்சவம் வரி பரியந்தம் நாம் இதை நினைத்து கொண்டிருப்போம். அதுபோல இதென்ன பேருறக்கம், இப்படி போய் உறங்கிக் கொண்டிருக்கிறாய். எல்லாரும் வந்து விட்டார். அனைத்தில்லத்தாரும் அறிந்து ஏலோரெம்பாவாய், எல்லோரும் வந்து விட்டார்கள். அடியார் குழாங்கள் எல்லாம் கண்ணன் என்றும் மாணவர்கள் காதலித்து மலர்கள் தூவும் என்னன் என்றும் என்பன் என்றும் ஏழுலகுக்கும் ஆதி என்றும் தின்னமா மாடம் நீடு நங்கை தேவதேவன் என்று என்று ஓதி பண்ணின் அன்னமென் மொழியால் பார்த்தன் பள்ளி பாடுவேனே. தேவதேவன் என்று சொல்லி ஒரு பண் இசைத்து பார்த்தன் பள்ளியிலே பள்ளி பள்ளியிலே இருக்கக்கூடியதான எம்பிரானை பாடு. அந்த பார்த்தன் பள்ளியிலே இருக்கக்கூடியதான எம்பிரானுக்கு மங்களாசாசனம் செய், அதுவும் தேவதேவன் என்று சொல்கிறாள். கண்ணன் என்று சொல்கிறாள். என்னன் என்றும் இன்பன் என்றும் ஏழுலகுக்கும் அதிபதி என்றும் இப்படி பலவாறு பாடு. உன் வாசலில் உணர்த்தி மங்களாசாசனத்தின் பெருமையை அனைவரும் அறிந்திருக்கிறார்கள். நீயும் வந்து எங்களுடன் சேர்த்து மங்களாசாசனம் செய் என்னும்படியான பாசுரம். மேலே பதிமூன்றாம் பாசுரம் பார்ப்போம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், முதலியாண்டான் திருவடிகளே சரணம்.